This video sponsored by Buymote e-commerce private limited. இந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் அதர் ஆப்பில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இதுலேயும் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
உன் கண்களின் கவிதை, உன் பார்வை ஒரு கவிதை, என் மனதின் உறைவிடமானது. சொல்லாமல் சொல்லும் மொழியில் காதலோர் வசந்தமாகவே மலர்ந்தது. உன் நிச்சயமில்லாத நிழல் கூட என் வாழ்வின் வெளிச்சமாய் ஆனது. நெருங்கி பேசாத மௌனங்கள் நெஞ்சை உருக்கிவிட்டதடி. உன் பெயர் அச்சடித்த கனவுகள் நாள்தோறும் என் கண்களில் ஆடுகின்றன. உன் சிரிப்பின் ஓசை என் உயிரின் இசை. ஒரு கணம் உன்னை பார்த்தால் ஆயிரம் கவிதைகள் பிறக்கின்றன. என் பேனா உன் நினைவுகளால் நிரம்பி வழிகிறது. உன் குரலின் மழையில் என் ஏக்கம் நனைகிறது. உன் அருகில் இல்லையெனும் வலி ஒரு உயிர் இழப்பையே போன்றது. உன் ஒவ்வொரு தொட்டிலுமே என் சுவாசத்தில் பதிந்திருக்கிறது. காதல் என்று சொன்னதும் இல்லை, ஆனால் காதலிக்க தவறவில்லை. உன் நினைவுகள் தூங்கவிடவில்லை. என் கனவுகள் கூட உன்னால் நிறைந்தவை. நேர்காணல் இல்லாத உறவு இது, ஆனாலும் நெஞ்சை கட்டி போட்டது. மழை வந்தாலும் உன் நினைவு சூரியனாய் வந்து உலர்த்துகிறது. என் நிழலுடன் கூட பேசும் உன் நினைவுகள் என்னை பைத்தியமாக்குகின்றன. உன் பெயர் சத்தமாக சொல்வதற்கு என் மனது துணிவுறவில்லை. உன் நிழல் கூட கூட வரும்போது என் மனசு வாசலில் பூ விழுங்குகிறது. உன்னை காணும் ஒரு கணம் ஆயிரம் உயிர்கள் வாழும் தருணம். உன் கண்ணில் நான் காணும் உலகம் என் வாழ்நாளின் அர்த்தம்.